வணக்கம் நேயர்களே. தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலே நடத்தப்படுகிற 9வது குரல் தேர்விற்கு வருகை தந்திருக்கிற புதுமுகங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த 9வது குரல் தேர்வினை சிறப்பிக்க சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கிற திரைப்பட இயக்குனர் பேட்டை சக்தி ஐயா அவர்களை நமது அறக்கட்டளை சார்பிலே அன்போடு வரவேற்கிறோம். திரைப்பட ஒளிப்பதிவாளர் கணேஷ் அவர்களை அறக்கட்டளையின் சார்பிலே வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். குரல் தேர்வில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற அந்த புதுமுகங்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். உன் பேர் என்னம்மா?
ராதிகா.
ராதிகா.
ம்.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
களமாவூர்.
களமா ஊர்லேருந்து வர்றீங்க. என்ன படிக்கிறீங்க?
7வது.
7ஆம் வகுப்பு படிக்கிறீங்க. நல்லா பாடுவீங்களா?
ம்.
இப்போ என்ன பாட்டு பாட போகிறீங்க?
மச்சான்.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான்.
ம்.
பாடுங்க கேட்போம்.
மச்சான் மச்சான் ஏன் ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க, உள்ளம் ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏன் மச்சான் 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 ஆசை வச்சானே, அந்த அழகு சேலை உன் மேலதான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிஞ்சு பொட்டும் வச்சு உறவுக்காகத்தான், நான் கண் முழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
நல்ல குரல் வளம், நல்ல எதிர்காலம் இருக்குது. நிறைய பாடல்கள் நீங்கள் கேட்கணும், நிறைய பாடல்களை எடுத்துக்கணும்.
ஆ சரி.
அடுத்து ஒரு தீபாவளி முடிஞ்சு ஒரு படப்பிடிப்பு நடக்கும்.
ஆ
அதில் இசைக்கருவிகளோடு நீங்கள் வந்து பாடலாம்.
சரி. ம்.
அதை மக்களுக்கு நம்ம அடையாளப்படுத்திடுவோம்.
சரி.
சரிங்களா? ஓகேம்மா, நல்லது. உங்கள் பேர்?
எழில்.
எழில். எங்கேருந்து வர்றீங்க?
மதுரை மாவட்டத்திலேருந்து வரேன்.
மதுரை மாவட்டம். ஓ, மதுரையிலேருந்து கிராமமாக பெருங்குடி.
பெருங்குடி.
இதுக்கு முன்னால் வேறு எங்கேயும் நிகழ்ச்சிகளில் பாடியிருக்கீங்களா?
விழாக்காலங்களில் வந்து பகுதியில் பாடியிருக்கேன்.
யாரோட நிகழ்ச்சியில்?
வீட்டு விசேஷ நிகழ்ச்சியில்,
வீட்டில் நடக்கிற விழாக்களில் பாடியிருக்கீங்க,
விழாக்களில் இன்னிசை நிகழ்ச்சி நடக்கிறதுல போய் கேட்டு நான் வாய்ப்பு பாடியிருக்கேன்.
வாய்ப்பு கேட்டு பாடியிருக்கீங்க. வேறு நிகழ்ச்சிகளாக போனதில்லை, அப்படி இல்லை, பண்ணதில்லை.
இல்லை, தனியாக பண்ணலை.
சரி, முதல்ல பாடுங்க, உங்கள் குரல் வளம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சந்தோஷம், நன்றி. கம்மந்தட்ட கும்மலுக்கும் கலிங்கி தண்ணி இறைச்சலுக்கும் இருளாயி சத்தத்துக்கும் இழுத்து போடுடா மத்தாளத்தை. காணே கரிசலிலே களையெடுக்கும் பெண்மையிலே நீல கருங்குயிலே நிக்கட்டுமா போகட்டுமா மங்கம்மா சால மலை மேல Pudukkottai க்கு வாரேன் வழி மேல மங்கம்மா சால மலை மேல Pudukkottai க்கு வாரேன் வழி மேல. அவ வருவாளா வரமாட்டாளா வழிய கேளு, முத்தம் தருவாளா தரமாட்டாளா தனியா கேளு. அவ வருவாளா வரமாட்டாளா வழிய கேளு, முத்தம் தருவாளா தரமாட்டாளா தனியா கேளு.
குரல் வளம் நல்லா இருக்குது.
நன்றிங்க நன்றிங்க.
இன்னும் கொஞ்சம் சத்தமாக, அதாவது தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்குற மாதிரி நல்லா சவுண்டாக பாடுங்க, கேட்போம். இதே பாட்டை நல்லா
பண்டார ஓடையில பருத்தி களை எடுக்கையில, பண்டார ஓடையில பருத்தி களை எடுக்கையில, சிங்கார கொண்டையில சிங்கார கொண்டையில செல்ல மழை பெய்ததென்ன, சிங்கார கொண்டையில செல்ல மழை பெஞ்சதென்ன, மங்கம்மா சால மாலை மேல Pudukkottai க்கு வாரேன் வழி மேல, மங்கம்மா சால மாலை மேல Pudukkottai க்கு வாரேன் வழி மேல.
நல்லா இருக்குது, குரல் வளம் நல்லா இருக்குது. வேறு என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஓவியராக பணிபுரிகிறேன், ஆர்டிஸ்ட் நான் வந்து.
ஏதாவது பள்ளிகளில் கல்லூரியில் அது மாதிரி இருக்கீங்க?
இல்லைங்க, கமர்ஷியலாக தான். ஆ ஆமாம் ம்.
கமர்ஷியலாக இருக்கீங்க. ஓகே, நல்லது. இப்போ பாடணும், இந்த மாதிரி இங்கே வரணும் அப்படின்னு ஏன் தோணுச்சு? எதுக்காக தோணுச்சு?
எனக்கு சின்ன வயதுலேருந்து பாட்டு பாடணுன்னு ரொம்ப ஆர்வம்.
ம் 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 ம்
சினிமா பாடல்கள் தெருவில் பாடுறது, நண்பர்களோடு சேர்ந்து பாடுறது, இது ரொம்ப பிரியமாக இருக்கும். வேலை செய்யும் போதே தொடர்ந்து சினிமா பாட்டு பாடிட்டு பாடுவேன்.
ம்
சரி, இடையில வந்து யூடியூப் மூலமாக உங்கள் விளம்பரத்தை பதிவு பார்த்தேன்.
ம்
சரி, நிறையா பேரை வளர்த்து விட்டுருக்கீங்க, அதுக்காண்டி இங்கே நாடி வந்திருக்கேன்.
ம் ம். சரி சரி, நல்லா இருக்குது. குரல் வளம் நல்லா இருக்குது.
நன்றிங்க நன்றி.
இசைக்கருவிகளோட அடுத்து ஒரு படிப்பு நடக்கும். தீபாவளி முடிஞ்சு அழைப்பு வரும், அதில் வந்து அப்போது நிறையா பாடல்கள் பாடலாம்.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
சரிங்களா?
ம், இப்போ முடிஞ்சிச்சு.
சரி, நல்லது. படப்பிடிப்பில் கலந்துக்கலாம். ஓகே, நல்லது நல்லது.
நன்றிங்க நன்றி நன்றிங்க சார். எல்லாருக்கும் நன்றி நன்றி.
வணக்கம் சார்.
உங்கள் பேரியா?
பிரசாந்த் சார்.
பிரசாந்த். எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் திண்டிவனத்துலேருந்து வரோம்.
திண்டிவனத்துலேருந்து வர்றீங்க. எதனால் இங்கே வரணும்னு தோணுச்சு?
சின்ன வயசுலேருந்தே நாட்டுப்புற கலை மேலே எனக்கு ஆர்வம். சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே என்னுடைய ஆசிரியர்கள்லாம் நீ நல்லா பாடுற, இன்னும் இன்னும் கற்றுக்கின்னு பாடு அப்படின்னு சொன்னாங்க.
சரி. ம்
நான் வளர்ந்து வர நான் 12th முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தேன்.
ம் ம்
வேலைக்கு போன உடனே நான் ஒர்க் பண்ணுற இடத்த நான் பாட்டு பாடுவேன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
தெரிஞ்ச உடனே ஒரு ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சிகளாக கூப்பிட்டு பாட சொல்லுவாங்க.
ம்
பாட சொல்லி ஒரு கிஃப்ட்டு மாதிரி கொடுப்பாங்க.
ம் ம்
அது எனக்கு இன்னும் தூண்டுச்சு.
யூடியூப்பில் உங்கள் நிகழ்ச்சி பார்த்தேன் ஐயா.
ம் ம்
பார்த்த உடனே அதில் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்குறதா குரல் தேர்வு வரதா கேள்விப்பட்டேன்.
ம் ம்
அதனால் நம்மளும் சரி வாய்ப்பு கேட்டு பார்ப்போமே, குரல் தேர்வுக்கு போய் பார்ப்போமே அப்படின்ட்டு, அதிக தூரமாக இருந்தால் வர வேணாம், பாடி அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்.
நானும் பாடி அனுப்பிச்சேன். உங்கள் குரல் வளம் நல்லா இருக்குது, ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி சரி.
என்னால் போன ஞாயிற்றுக்கிழமை வர முடியல, நான் சென்னையில் இருந்ததால். இந்த ஞாயிற்றுக்கிழமை அதுக்காகவே வந்தேன்.
ம் ம்.
சரி ஐயாவை பார்த்துட்டு ஒரு வாய்ப்பு கேட்டு போகலாம் அப்படின்ட்டு.
சரி சரி, பாடுங்க கேட்போம்.
அத்தை மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்தை மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் மோகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓமாமண்டி. அத்தை மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
நல்லா இருக்குது, குரல் வளம் நல்லா இருக்குது.
நன்றி ஐயா.
நிறைய பாடல்கள் எடுத்துக்கங்க. நிறைய பாடல்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பாடல் பாடலாம் பாட வேண்டாங்கிறத நான் அப்போ சொல்கிறேன்.
ஆ ஓகே ஐயா.
இசைக்கருவிகளோடு பாடுற அந்த படப்பிடிப்பில் கலந்துக்கலாம்.
ஓகே ஐயா.
குரல் வளம் நல்லா இருக்குது.
ஓகே ஐயா.
மறுபடியும் சந்திப்போம்.
நன்றி ஐயா.
நல்லது நல்லது.
பேர் ராஜா.
ராஜா.
புதுமுகங்களுக்கு உங்களால் வந்து ஒரு உதவி கிடைக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் ம் ம்.
உங்கள் நேரத்தையும் செலவழித்து எங்களை போல் உள்ள கலைஞர்களுக்கும் வந்து ஆதரவு கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம்.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சேலத்தில் வந்து வந்திருக்கேன்.
சேலத்துலேருந்து வர்றீங்க.
ஆமாம் சார், சேலம் பக்கத்தில் தான்,
சேலம் தானா? சேலம் பக்கத்தில் என்ன ஊர்?
மேச்சேரி.
மேச்சேரியிலேருந்து வர்றீங்க.
ஆமாம்.
பாடுங்க, உங்கள் குரல் வளம் கேட்போம்.
மதிப்பிற்குரிய குப்புசாமி ஐயா அவர்கள் பாடிய பாடல் தான். கட்டாணி முத்தழகி கட்டி வெல்ல சொல்லழகி, கட்டாணி முத்தழகி கட்டி வெல்ல சொல்லழகி, தொட்டாலே போதுமடி தொந்தரவு நீங்குமடி, தொட்டாலே போதுமடி தொந்தரவு நீங்குமடி, ஆச்சாரமானவளே ஆசை வச்சு ஏங்குரண்டி, ஆத்து பக்கம் வாடி போகலாம், என் சின்ன தங்கம் அச்சாரமாக கூடி பேசலாம், ஆத்து பக்கம் வாடி போகலாம், என் சின்ன தங்கம் அச்சாரமாக கூடி பேசலாம்.
குரல் வளம் நல்லா இருக்குது. பயிற்சிகள் கொடுத்து பாட வச்சா ஒரு பாடகராக வரலாம்.
அதனால தான் வந்தேன்.
நல்ல எதிர்காலம் இருக்குது. அதில் இன்னும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம் சார். ம், ஓகே.
நல்லது.
ஆ சரிங்க சார்.
சரி, உங்கள் பேர்?
பேர் குணவதி சார்.
குணவதி. ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா?
ஒரு தவணை வந்து சினிமா பாட்டு பாடி காட்டினேன்.
ஆ
நீங்கள் வந்து சினிமா பாட்டு நாங்கள் எடுக்க மாட்டோமா, நீங்கள் கிராமிய பாட்டு மட்டும்தான் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ ஆ.
வந்து கேட்டு போயிருந்தேன்.
சரி, இப்போ வந்து நாட்டுப்புற பாட்டு பயிற்சி எடுத்திருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
சரி, பாடுங்க கேட்போம்.
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணாம் சக்காலத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணாம் சக்காலத்தி, இளவட்ட கூட்டம் எல்லாம் என்ன சுத்தி, இளவட்ட கூட்டம் எல்லாம் என்ன சுத்தி இருந்து இப்போதும் நினைக்கிறையே உன்னை பத்தி, நான் எப்போதுமே நினைக்கிறையே உன்னை பத்தி.
இந்த பாடல் நல்லா கேட்டிங்களா?
ஓகே. ஆ, கேட்டு தான் சார்.
பாட்டு இந்த மாதிரி பாட்டோட ராகம் இப்படி வராது, சரிங்களா?
ஆ ஆ
நீங்கள் அந்த வேறு, அதாவது பாடல் வரிகளை எழுதியிருக்கீங்க, நீங்கள் வேறு ஒரு ராகத்தில் பாடுறீங்க.
ஆமாம் சார்.
இந்த பாடல் வந்து யாரோட பாடல்னு தெரியுமா?
இல்லை சார், அதுவும் தெரியாது.
அதுவும் தெரியாது.
ஆ, அதுவும் தெரியாதனால ஆ தெரியல.
பாடினவங்க யாருனாவது தெரியுமா? அதுவும் தெரியாது. இந்த பாடல் வந்து எழுதுனது இசையமைச்சது நான் தான்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஆ
பாடினவங்க கலைராஜா, பிரவீனா, அவங்க ரெண்டு பேரும் பாடினாங்க.
ஆமாம், பிரவீனா பேர் வந்திருந்தது.
பிரவீனாவும் கலைராஜாவும் பாடியிருக்காங்க.
ம்,
எழுதி இசையமைச்சது நான் தான், சரிங்களா?
சரிங்க சார்.
அதனால தான் சொல்கிறேன் அந்த பாடல் இப்படி பாடணும் அப்படிங்கிறது.
ம்.
இன்னும் வேறு என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு? தாலாட்டு பாட தெரியுமா? தெரியல. பாடுங்க கேட்போம், தாலாட்டு பாடுங்க.
ரே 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 ராரோ ராரி ராரோ. என் கண் ரொம்ப நாள் ஆச்சு சார். கேட்டு பாடிக்கிட்டு தான்.
சரி, பரவாயில்ல, இதனால் ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளுக்கு வந்து தொடர்ந்து நிறைய பாடல்களை கேளுங்க. நீங்கள் பாட்டை கேட்ட உடனே பாடணும்னு நினச்சிடாதீங்க.
ம்
பாட்டை ஒரு தடவைக்கு ஒரு 10 தடவை பாடலை கேளுங்க.
ம்
நீங்கள் பாடாமல் பாட்டை மட்டும் கேட்டு உள்வாங்கினீங்கன்னா அப்புறம் அதே மாதிரி நீங்கள் பாட பயிற்சி பண்ணும்போது கரெக்டாக அதே மாதிரி பாடிடலாம், சரிங்களா?
ம் ம்
சரி, நல்லது நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள்.
ஆ
இப்போ இங்கே தானே இருக்கீங்க புதுக்கோட்டையில். பார்த்தீங்கன்னா சேலத்திலேருந்து, மதுரையிலேருந்து, திண்டிவனத்துலேருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க.
ம் சரி சார்.
நீங்கள் இங்கே புதுக்கோட்டையில் தான் இருக்கீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் சார்.
தொடர்ந்து நிறைய பாடல்கள் கேளுங்க, முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி எடுங்க.
ம் ம் ஆ
நிச்சயமாக நல்லா பாடும் பொழுது நிச்சயமாக நம்ம வாய்ப்பு தருவோம்.
ம் சரி சார், ஓகே.
நல்லது. வணக்க நேயர்களே, தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலே 9ஆம் குரல் தேர்வு மிகச் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த குரல் தேர்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த புதுமுகங்களுக்கும் மற்றும் இந்த 9ஆம் குரல் தேர்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்து விழாவினை சிறப்பித்த திரைப்பட இயக்குனர் பேட்டை சக்தி அவர்களுக்கும் திரைப்பட ஒளிப்பதிவாளர் கணேஷ் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் எங்களது தமிழ் நாட்டுப்புற கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலும் எங்களது MANNUKETHA RAGAM கிராமிய தெம்மாங்கு பல்சுவை கலைக்குழு சார்பிலும் நன்றி கலந்த அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.